டேய்,
ஏய் யாரா
எவன் இல்லவன் சரி பாஞ்சாலி எனக்கு தான்.
ஆ யாரு?
ஐம்பத்தாறு நாட்டுக்கு இளவரசன், கப்பப்பணம் கட்டக்கூடிய நீங்களா சிற்றரசன்.
ஆ நீ ராஜா.
ஆமாடா எப்படா ராஜா?
டேய் நானும் ராஜாடா. நீ கட்ட கட்டிக்கிறியா?
ஆ அடுப்படி.
போதியா நானும் கட்ட கட்டிக்கிறேன்டா. நான் உன்னை பேசி பேசி கேட்கும் போது அடிக்கக்கூடாது.
ஏய், நீனே வில்லவன் சாரி பாஞ்சாலி எனக்கு தான்.
நீ முடி கட்டிக்கிறியா?
ஆமா.
நானும் வர்றேன் முடி கட்டிக்கிறேன், மயிர் கட்டிக்கிறேன்.
ஏய், மயிரை கட்டு, மாணி மாணிக்கமே கட்டு.
ஏய் நீ நீ கை ஜோட்டு மீச வச்சுருக்கிற என் மகனே வயசாகி போச்சு. நம்ம இப்பதான் அரும்பு மீசம் முளைக்குது, இப்பதான் இளவட்டை எனக்கு வயசு.
டேய், நீ வளசாரி பாஞ்சாலி எனக்கு தான். நீ பண்ற
யாடா போட சுத்தமா. ஏய் பொண்ணு எனக்கு போ. எப்படி நீ அட்டின் பேரைய பார்க்கலாம்.
கடலப்பட்டியை சேர்ந்த கோவிந்தன் ஐயா அவர்கள் விழாவுக்கு வருகை தந்து ஐம்பது பணம் அளித்திருக்கிறார். வழிபாடு தெய்வம் எல்லம்மாள் சாமி பெயர் கொடுக்க எல்லம்மாள் சாமியும் கடலப்பட்டி கோவிந்தன்னார் அவர்கள் பெருமையோடு வாழ் ஆண்டவனை வேண்டுகிறோம்.
அடப்பாய் போனா என் மலைநாட்டுக்கு சும்மாவே வரோம் வரணுது. இந்த கிறங்கு முடிச்சவனுக்கு என்ன இதாக்கும்? பொண்ணை கூட்டி அனுப்பாது இதே வேற வளைக்க வைக்கிறாங்க. ஆஹா ஏன் இதுதான் நான் யாருக்கு அணுகாத எகுவில்லை. ஏன் இதுதான் நான் யாருக்கு அணுகாத எகுவில்லை. வந்திருப்ப அனைவருக்கு இதுதானே எகுவில்லை. இது எகுவில்லைன்றாங்க. ஆனா எனக்கு இது புல்லாட்டுமே தருது. வர்றோம் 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 ஆனுது. ஏன் நாங்க வளைக்கிறோமா? இப்போ நாங்க வளைக்கிறோமா? நாங்க வளைக்கிறோமா?
ஏய் அரசர்களே, ஏய் விடு, கையை விடு.
ஏ வாடியா? ஏன் வலிக்கல?
வில்ல வலிச்சா வில்ல வலிச்சால் தான் பொண்ணு, இல்லாவிட்டா உடம்பெல்லாம் பொண்ணு சொன்னான்ல.
நீ என்ன சொன்ன?
வில்ல வலித்தால் பொண்ணு.
வில்ல வளைச்சா அந்த பொண்ணு, நான் வில்ல வளைக்கல அதுக்கு அந்த பொண்ணு கூட்டி.
ஏய் பேச்சுன்னா ஒன்னா இருக்கணும். வில்ல வளைத்தால் தான் பொண்ணு, வில்ல வளைக்க விட்டால் உடம்பெல்லாம் பொண்ணு. கை தூக்கு வாங்க. ஏய் ஒரு அடி எப்படி கொடுத்த நமக்கு அந்த கால பயம் வேணுமில்ல. வில்ல வளைச்சா வில்ல வளைச்சா உட்காருங்க. ஆனா அரசர்களை
உஸ்தாதமனே ஆ ஒண்ணு
வில்ல வளைத்தால் பொண்ணு, அப்படி வில்ல வளைக்க தவறினால் உடம்பெல்லாம் புண்ணாகும்.
தவறு விட்டா ஆகட்டும்.
வியாச பெருமான் உரைத்தவாறு இந்த வில்லை குந்தி வயிற்றின் பிள்ளைதான் வளைக்க முடியும், மற்றவர்கள் வளைக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். கர்ணனும் குந்தி வயிற்றின் பிள்ளைதான். கர்ண வில்ல வளைத்து கட்டிவிட்டார். ஆண்டவர் பார்த்தார், கர்ண வில்ல வளைத்து கட்டிவிட்டால் பாஞ்சாலியை கர்ணனுக்கு தான் மனம் முடிக்கணும், அர்ஜுனனுக்கு மனம் முடிக்க முடியாது என்று எலியாக அவதாரம் எடுத்து ஆண்டவர் வில்லின் நாடியை கடித்தார். அந்த நாடியானது அறிந்து அந்த வில்லு விண்ணி கர்ணனை விண்ணிலே எறிந்து விட்டது. கர்ணனான விண்ணிலே சென்று கீழே வந்து கவந்த பாவனையாக விழுந்திருக்கிறார். அவர் பேசுவார்.
மீண்டும் வலிக்கணும், மீண்டும் வலிக்கணும்.
உஸ்தாதமனே,
ஆனால் அரசர்களே,
முதல் தடவை வில்லை வளைக்கக்கூடிய நேரம் தவறிவிட்டது. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்ததை உண்டானால் நான் அந்த வில்லை வளைத்துக் கொண்டு விடுகிறேன்.
ஒரு அரசருக்கு ஒரு முறைதான் வில்ல வளைக்க வேண்டும்.
அப்படியா?
மீண்டும் அளிப்பதற்கு அனுமதி கிடையாது.
கிடையாது.
ஆமா,
அப்படியா? எவரோ வளைக்க மாட்டான், எவரோ வளைக்க மாட்டான், மூவரோ வளைக்க மாட்டான். இந்த பொண்ணு புகழ் பெற்ற பாஞ்சாலி இவளே ஆகும். பட்டதே பட்டதே மரமோலே பாஞ்சாலி கெட்டவள் கெட்ட விலை இவளே யாகும். தேவர வளைக்க மாட்டார், மூவர வளைக்க மாட்டார்.
பண்ண புகழ்பெற்ற பாஞ்சாலி இவளை யாகம் பட்ட மரம் போல் எவ்வாறாக இருக்கிறதோ இந்த பாஞ்சாலி ஆனவள் கெட்டவர் கெட்டவர் இவளை யாகம். இந்த நானே வளைக்க முடியாத வில்லு வேற யாரும் வளைக்கிறார்களா என்று நான் சமாதானத்தில் அமர்ந்து கொண்டு பார்க்கிறேன்.
மருமகனே துரியோதனா, இந்த வில்லை நான் வளைத்து விட்டேன்.
மாமா
மாமா எல்லாம் பார்த்து தான் இருந்தோம்.
மருமகனே, ஆமா
யாருன்னா வில்ல வளைச்சு கத்துவாங்க.
ஆமா,
பாஞ்சாலி நாம கொட்டி போனா நானும் எதிர்பார்க்கிறேன்.
பார்க்கிற நேரம் முடியவில்லை.
யார் யாரும் வளைக்க முடியல. கடைசியிலே மாமங்கார நீ நீ வளைச்சாலும் பாஞ்சாலி எனக்கு தான், நானே வளைச்சாலும் பாஞ்சாலி எனக்கு தான்.
நான் இருக்கிற உனக்கு உனக்குத்தான் மருமகன், உனக்குத்தான் சிம்மாசனத்தில் அமர நான் வளைக்கிறேன்.
மாமா
இந்த அருவி யாருமே கழுவி தாண்டி குடிக்கிறீங்க.
அப்படி இருந்த போது இந்த வில்லை வளைக்க என்னால முடியும். மந்திரம் தந்திரம் சூழ்ச்சிகள் இருக்கிறது. இருந்த போது ஏன் இந்த வில்லை வளைக்கணும்? இருந்தாலும் பாஞ்சாலா மன்னனாகப்பட்டவன் நாங்கள் அண்ணன் தம்பி முறையாக வேணும். அப்படி இருந்த போதும் பங்காளி முறையா இருக்கிற நேரத்தில் இந்த பாஞ்சாலியானவள் எனக்கு மகள் முறை. நான் வில்லை வளைக்க கூடாது. துரியோதன இடத்துல போய் வில்லு தூக்கி போட்டு பொய்ய சொல்லிடணும். மருமகனே துரியோதனா, இந்த வில்லை தொட்ட உடனே தூக்கி அனாந்திரமா எரிந்து விட்டது.
மாமா ஆ ஆஹா
மேல போய் கீழே விழுந்தது தான் எனக்கு மிச்சம்.
ஆஹா
நீ வழி மருமகனே துரியோதனா, முடியவில்லை.
உன்னால வளைக்க முடியல.
நீ வழி
நான் பொண்ணு ரெடி பண்ணிட்டேன், நீங்க எங்கேயோ வாட்சின்னு அடிச்சுட்டு வாங்க. ஒரு பொண்ணு
ஏடா சுருக்கமா இருக்கா கூசில் வச்சா. மாமா
மருமகனே துரியோதனா.
இத பார்த்தா எப்படி இருக்கிறது?
எப்படி?
ஆனாத்தரா இந்த வில்ல வளைத்தான். மேல பார்த்தா எப்படி எவ்வாறு தெரிகிறது?
ஆமா, எவ்வாறாக எப்படி தெரிகிறது மருமகனே?
எப்படி இருக்கிறது? மாமா காட்சி என்ன புகழ்ச்சி என்ன, காட்சி என்ன புகழ்ச்சி என்ன, இடம் என்ன மானம் என்ன, அடிப்பட்ட இந்த மண்ண அண்ணே. இத மன்னாரோ இல்லை, மன்னாரோ இல்லை, வளைக்காதால் பாருமா என்னை பார்த்து என்னை பார்த்து.
ஆமா, நிகழ்ச்சி என்ன, புகழ்ச்சி என்ன, வீரம் என்ன, மானம் என்ன, அடிப்பட்ட முடிசாய்ந்த இந்த மன்னர் முன்னே இந்த அரசர் நானும் இந்த வில்ல வளைக்க விட்டால் பாரியுள்ள மன்னர் எல்லாம் என்னையும் பார்த்து நகைப்பார்.
மருமகனே துரியோதனா, புகழ்ச்சி என்ன? ஆமா, முன்னே. ஆமா, வளைக்காவிட்டால் மன்னர் அல்ல நகைப்பார்.
விடமாட்டேன், வளைப்பேன், பாஞ்சாலி கைப்பிடி பாரி
விடாத வில்லவழி கை பிடிக்கணும். ஆகட்டும்.
சும்மாவே கிடக்குது.
ஆமா, வர வரன்னு சொன்னது வில்ல மனசு கட்டு பாஞ்சாலி கை.
அந்த நரிகளவே எடுத்து பொடிச்ச உடனே எல்லாரும் இருக்கிறது தள்ளி போயிட்டு மாட்டேங்குது.
ஆமா, வர வர வரனது வரனது.
வந்தாரா வந்தாரா
அப்பா வந்து அப்படித்தான்டா சொல்லு சின்ன கொஞ்சம் முடியாது.
போயிடா கம்மனரா ஒருக்கா மூஞ்சி போகுதுடா.
எனக்குன்னு கூட வர வரணுச்சா அப்புறம் கம்முன்னு மல்லாக்கா விழுந்து போச்சு.
ஏன் நானே வளைக்கிறேன், நானே பூமியா ஓடி ஓடி ஓடி.
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமாவே பாரு அம்மையா பொம்பளையா.
தோழிமார்களே,
இவங்க அப்பாவுக்கு தான் கண்ணு தெரியலனா அந்த கண் பெத்த பிள்ளை அத்தனையுமே குருடா போயிட்டு இருக்குது.
தெரியலனா குருடா.
பாவி இப்படி உளுந்து போச்சு போகும்போது போய்
இந்த சுய்வர வேள்வன் சொல்லும்படியான கவலைமா புரளியின் தந்தையார் இந்த பாஞ்சால நாடு என்று பாஞ்சால நாட்டில் ஏற்படுத்தியது. பேரரசர்களும் சிற்றரசர்களும் கடல் சோர்ந்த உலகத்தில் அமர்ந்திருக்க முடியாத நேரத்தில்
அனைத்து நாட்டு அரசர்கள் அமர்ந்திருக்கும் போது
ஒரு அரசர்கள் தவறி நழுவி விடுவார்கள். அதை நழுவி விட்டாலும் நாமல் பெண்கள் பார்த்து கைத்தட்டி நகைத்து நீ சிரித்ததை உண்டானால் நாளை பாஞ்சாலிதான் கைத்தட்டி சிரித்து நகைத்தா என்று நீங்கள் வரவங்கள் என்ன தவறு செய்தாலும் நீங்க செய்யக்கூடிய கெட்ட பேர் தவறானது என்ன சேரும்.
உன்னை சேரமா என்னை மன்னிச்சிருங்க.
அதனால பெண்கள் இந்த தவறு செய்யக்கூடாது.
மாமா
மருமகனே துரியோதனா, என்னடா பண்ற? கீழே என்னடா என்னடா இதெல்லாம் என்ன?
கீழே தவறி நானுமே விழுந்துட்டாரு.
நீ விழுந்துட்டியா?
பேசல மண்ணாங்க.
அடடா, கீழே விழுந்தாலும் மீசல மண்ணாவிட மருமகனே துரியோதனா.
மாமா
மண்ணாவல மண்ணாவல கீழே விழுந்தாலும் மீசல மண்ணாவல.
கீழே விழுந்தாலையும்
நிறுத்தி பேசு.
ஆமா, மண்ணாகல.
கேசல மண்ணாவல. ஏமாமா ஏ என்ன பண்ணிக்கிறான்னு தெரியல அந்த வில்லுக்கு.
மருமகனே. ஆமா, வில்லுக்கு என்ன செய்துக்கிறான் தெரியவில்லை.
நானும் வளைச்சலான்னு தான் பார்த்தேன்.
பார்த்த
அரசர் முன்னால் நானும் வந்துட்டேன்.
ஆஹா, உளுந்தாலும்
ஆனா உழந்தாலும் இந்த பாஞ்சாலி ஒரு வேலை செஞ்சா அந்த பெத்த பிள்ளை கொத்தரி கூடா உடம்பு குய்யா குருடே வாட்டுக்குது.
என்னது பிள்ளை குருடா என்று குருடா வெட்டுங்குதுன்னு எப்படி?
பாத்தியா மாமா, போகிறதுக்கு காலம் ஆயிடுச்சு.
அது மட்டும்.
இருந்தாலும் இப்ப என்ன பண்றோம்?
ஆஹா, என்ன செய்யணும்?
எல்லாருமே வளர்ச்சி கை ஓஞ்சி கால் ஓஞ்சி போயிட்டாங்க.
போயிட்டாங்க, உளுந்தவங்க தான்
நாமளே உணர்ந்தவங்க தான். இருந்தாலும் பாஞ்சாலி விடக்கூடாது, போட்டி தான்.
கூட்டின்னு தான் போகணும்.
போலாமா?
போலாவா?
வா மாமா, பாஞ்சாலி.